யாழ்ப்பாணம் தேசிய கல்விய கல்லூரிக்கு பக்கத்தில் ஒரு 200 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது அப்படி என்று சொல்லி அதனுடைய உரிமையாளர் சொன்னபடியாக நாங்கள் இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இடத்துல தான் அந்த காணி விற்பனைக்கு இருக்குது. இப்போ நாங்கள் ராச வீதியால் போய்கொண்டிருக்கிறோம். இந்த கல்விய கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஒழுங்கேக்க திரும்பினீங்களா 200 மீட்டர் தூரத்தில் இப்போ நாங்களே பார்க்க போகிற அந்த காணி விற்பனைக்காக இருக்குது. உறுதி காணி அப்படி என்று சொல்லி ஆறு பரப்பு காணி, உறுதி காணி விற்பனைக்கு இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிற காணி அந்த காணியை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு போய்க்க இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். யாராவது இந்த காணியை பார்க்க வர்றேன்டா அவிகளுக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது, எந்த இடத்துல இந்த காணி இருக்கு அப்படி என்று சொல்லி ஒரு சந்தேகம் வரக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நாங்கள் காணியை நேராக கூட்டி கொண்டு போய் இந்த வீடியோவில் பதிவு செய்து காட்டியிருக்கிறோம். நீங்கள் இந்த பைக்கை ஓடிக்கொண்டிருக்க எடுத்த இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கு நேரடியாக நீங்கள் போய் சேர்ந்து கொள்ளலாம். 200 மீட்டர், அதாவது ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தூரத்தில் அந்த காணி இருக்குது. உறுதி காணி, ஆறு பரப்பு காணி. நீங்கள் வீடும் கட்டிக்கொள்ளலாம், தோட்டமும் செய்கிறேன்டா தோட்டமும் செய்து கொள்ளலாம். அந்த காணியை சுற்றி தோட்டங்களும் இருக்குது, வீடுகளும் இருக்குது. நீங்கள் ரெண்டு தேவைக்காண்டியும் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்டுறதுக்கு யாராவது காணி தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கை வீடும் கட்டி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தோட்டம் செய்கிறேன்னு சொன்னாலும் செய்து கொள்ளலாம். வாழை, மற்றது சிறு பயிர்கள், பயிறு, சோளம், அதுக்கான பயிர்களும் செய்து கொள்ளலாம். நாங்கள் காணிக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உழுது இருக்கிற இந்த ஆறு பரப்பு காணியும் தான் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த காணியை பார்க்கும் பொழுது எங்கள் பின்னுக்கு வீடுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் அயலட்டையில் குடிசனங்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வீடும் கட்டிக்கொள்ளலாம். அதே மாதிரி பக்கத்தில் தோட்டங்களும் இருக்குது. இந்த வீடு கிடக்குது, தோட்டங்களும் இருக்குது. நீங்கள் தோட்டமும் செய்து கொள்ளலாம். யாராவது ரெண்டு தேவைக்கு நீங்கள் வீட்டும் ஆறு பரப்பையும் ஃபுல்லாக வேண்டி போட்டு நீங்கள் வீடும் கட்டி வீட்டோட சேர்த்து தோட்டமும் செய்ய போகிறீங்கனாலும் செய்து கொள்ளலாம். ஒரு ஒன்றரை பரப்பு ரெண்டு பரப்புக்கு வீடை கட்டி போட்டு மிச்சம் நாலு பரப்புக்கு நீங்கள் தோட்டம் செய்கிறேன்னு சொன்னாலும் செய்து கொள்ளலாம். வீட்டோட சேர்த்து தோட்டத்தையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அமைதியான ஒரு குடியிருப்பு பகுதி. மற்றது மிக முக்கியமான விஷயம் நன்னீர் பகுதி. நீங்கள் கிணறு தோண்டினீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி கிடைக்கும். நல்ல தண்ணி நீங்கள் பெரிய கிணறு, வெட்டு கிணறோ இல்லை குழாய் கிணறோ தோண்டினீங்கன்னு சொன்னால் நல்ல கிணறு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஃபில்டர் வாட்டர்லாம் பாவிக்க தேவையில்லை. இது நல்ல தண்ணி பிரதேசத்தில் இருக்கிறபடியாக நீங்கள் கிணத்து தண்ணியிலேயே எல்லா தேவைக்குமே குடிக்கிறது, எல்லா தேவைக்குமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது நல்ல தண்ணி பிரதேசத்தில் தான் இருக்குது. இந்த காணியை நீங்கள் யாரை கண்டெக்ட் பண்ணணும் யாழ்ப்பாணத்தில் அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வைபரில், வாட்ஸ்அப்பில், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வைபர் வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணி கொள்ளலாம், அல்லது நார்மல் நம்பருக்கும் கால் பண்ணி கொள்ளலாம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்து கொண்டிருக்கிற நார்மல் நம்பர், இப்போ இந்த நம்பருக்கு வந்து நார்மல் நம்பர், நார்மல் கால் அடிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வைபர் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ கீழே இருக்கிற நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் இந்த ரெண்டு நம்பரையும் தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததான் இந்த காணியின் விலையை பார்ப்போம். இந்த காணிக்கு வந்து நீங்கள் பிரித்து அந்த காணியை பிரித்து எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு பிறப்புக்கு ஓனர் சொல்கிற விலை எவ்வளோன்னு சொன்னால் 52 லட்சம் ரூபா சொல்கிறார் ஓனர். ஒரு பிறப்புக்கு நீங்கள் பிரித்து எடுக்கிறேன்னு சொன்னால் மட்டும்தான் இந்த விலை 52 லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை.
அதே மாதிரி நீங்கள் ஆறு பரப்பும் சேர்த்து எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அது வந்து அதுக்குரிய ரேட்டுகள் கொஞ்சம் குறைச்சி கழிச்சு நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். தனியே நீங்கள் ஒரு பரப்பு ரெண்டு பரப்பு எடுக்கிறேன்னு சொன்னால் பரப்புக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்று சொல்லி 52 லட்சம் ரூபா இந்த ஓனர் சொல்கிறார். ஆனால் நீங்கள் ஆறு பரப்பும் சேர்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பேசி கதைச்சு குறைச்சி வாங்கிக்கொள்ள முடியும். ஆறு பரப்பையும் ஒரே ஆள் வாங்குறேன்டா பேசி கதைச்சு குறைச்சி வாங்கிக்கொள்ள முடியும். டெலிஃபோன் நம்பர் நான் முன்னாடியே தந்துட்டேன். யாராவது தேவை என்று சொன்னால் இந்த காணியை வாங்கிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்குது அல்லது காணிகள் வீடுகளை வாடகைக்கு விட போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது அல்ல ஒரு வீட்டோட சேர்ந்து ஒரு காணி விற்பனைக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வீட்டை வாடகைக்கு விட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த கண்டெக்ட் நம்பர், அதாவது என்னுடைய யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா இந்த கண்டெக்ட் நம்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ இதில் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக வந்து உங்களோட காணியோ உங்களோட வீட்டையோ இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து உங்களோட ஃபோன் நம்பரோட இந்த யூடியூப் தளம், ஃபேஸ்புக் தளம், மற்றது டிக்டாக்கில் மூணுலையும் போட்டு விளம்பரப்படுத்தி தருவோம். நீங்கள் அப்படி என்று சொன்னால் நீங்கள் நேரடியாக விற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் போடுறபடியாக இந்த வீடியோவை பார்க்குறார்கள், உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவினோம். நீங்களே கதைச்சு நல்லது கெட்டதை கதைச்சு விற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த விளம்பரப்படுத்துகிறேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்னுடைய கண்டெக்ட் நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் நான் விளம்பரப்படுத்துறது என்ன மாதிரி அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். நீங்கள் தேவை என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. யாராவது இந்த காணி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இந்த காணி வேண்ட போயிடணும்டா இந்த வீடியோவை அவைகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிக முக்கியமாக இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஒருக்கா உள்ளுக்கு போய் பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள், காணிகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் இந்த தளத்தில் நான் போடுறேன். நான் தேவையானவர்கள் இந்த தளத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கும் யாராவது காணிகள் வீடுகள் விற்கணும் வாடகைக்கு விடுறது இருந்தால் என்னோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் விளம்பரப்படுத்தி தருவேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.